இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மனுஷனோட ரத்தம் கலந்து போயிடுச்சு.
பாரத பிரதமர் அவர்களால் துவங்கி வைக்கப்பட்ட தூய்மை பாரத இயக்கம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆனது செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. வீடு மற்றும் பொது இடங்களில் உள்ள குப்பைகளை அகற்றி மக்களுக்கு தூய்மையின் அவசியத்தை நினைவூட்டும் நிகழ்வாக இது திகழ்கிறது. இதன் ஒரு பகுதியாக கலாம் கவி கிராமம் கல்லுப்பட்டியில் அமைந்துள்ள சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி சார்பாக karaikudi devakottai சாலையில் அமைந்துள்ள ரஸ்தா புகைவண்டி நிலையத்தில் உள்ள நெகிழி மற்றும் குப்பைகள் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களால் சேகரிக்கப்பட்டு முறையாக பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. இந்த நிகழ்வானது கல்லூரியின் தாளாளர் திரு முனைவர் சேது குமணன் மற்றும் கல்லூரியின் முதல்வர் முனைவர் திரு க கருணாநிதி அவர்களின் வழிகாட்டுதலில் நாட்டு நல்லபணி திட்ட மாணவர்களால் சிறப்பாக நடத்தப்பட்டது. நாட்டு நலப்பணி திட்ட ஒருங்கிணைப்பாளர் முனைவர் தனசேகர பாண்டியன், முனைவர் கவியரசு, தேசிய மாணவர் படை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் திரு ரகு அவர்கள் மாணவர்களுடன் உடனிருந்து இந்நிகழ்வினை சிறப்புடன் செயல்படுத்தினர்.